Hello friends, இது உங்கள் பாலா. காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி முக்கியமான தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் காலைல எழுந்திரிச்சோன்னே வந்துட்டு உடற்பயிற்சி செய்வீங்க, வாக்கிங் போவீங்க, இல்லை ஜாக்கிங், ரன்னிங் எது வேணால் போவீங்க. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சில பேர் எந்திரிச்சோடனே என்ன பண்ணுவாங்க, காலை மெயின் ஐட்டம் ப்ரெஷ் பண்ணாமலேயே பெட் காஃபி குடிக்கிறது, வேறு ஏதாவது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஹார்லிக்ஸ், பூஸ்ட்டு, சம்திங் ஏதாவது குடிக்கிறது. அதெல்லாம் கொஞ்சம் வெறும் வயிற்றுல குடிக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா காலைல எழுந்திரிச்சோன்னே நல்லா ப்ரெஷ் பண்ணிவிட்டு வாய் நல்லா கொப்பளிச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த ப்ரெஷ் பண்ண எஃபெக்ட் இருக்கும். 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு சுடுதண்ணியோ இல்லை நார்மல் வாட்டரோ குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் வாக்கிங்கோ இல்லை உங்களோட உடற்பயிற்சி வந்து பண்ணும்போது அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து மெயினாக சொல்லலான்னு பார்த்தேன் இன்னையோட தகவலில். வேறு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் வந்து நம்ம நடைப்பயிற்சி பயணம் பண்ணும்போது முக்கியமாக நிறைய இடத்துல நீங்கள் கவனிக்கலாம். ஸோ நடைப்பயிற்சியோடு சேர்ந்து சில விஷயங்கள் நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு வந்து கருத்துக்களை எடுத்துக்கிற மாதிரி, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சில பேர் வந்து காலங்காத்தாலேயே அவங்களோட உழைப்புக்கு வந்து போயிடுவாங்க. அப்புறம் நிறைய இது நடக்கும். சில நீங்களே உங்களுக்கு அறியாமலே நீங்கள் ஒரு உதவி பண்ணலாம். அப்புறம் வந்து நான் சொன்ன மாதிரி இயற்கையோட ஒத்து வாழ்கிற மாதிரி பறவைகள், சின்ன சின்ன உயிரினங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நீங்கள் வந்து இந்த மாதிரி வயல்வெளி சைடு இல்லை வந்து இயற்கை சூழலோடு நடந்து போகும்போது உங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் அதை கவனிச்சுட்டே போங்க. ஸோ உங்களுக்கு தெரியாமலேயே நிறைய செடி கொடிகள் எல்லாமே இருக்கும். அது வந்து அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது மூலிமா என்ன பலன்கள், அதோட குணதிசயம் என்ன, அது அதனால் நமக்கு என்னென்ன பயன்கள், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ஏரியா பக்கத்தில் இருக்கிற சின்ன ஒரு ஆறுன்னு சொல்ல முடியாது, மோஸ்ட்லி வத்திரும். தண்ணி ரொம்ப ஓடுற மாதிரி இருக்காது, ஒரு பெரிய குளம்னு வேற சொல்லலாம். ஆனால் அது வந்து காவா மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கும்.